ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்கிற மாதிரி விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு ஒன்று இருக்குங்க. இது நிச்சயமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்லிக்க ஆசைப்பட்றேன். வருடத்தில் வைகாசி முதல் தேதி, ஆவணி முதல் தேதி, கார்த்திகை முதல் தேதி, மாசி முதல் தேதி, இந்த நாலு நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய காலமாக சொல்லப்படுது. இந்த நாளில் அதிகாலை ஒன்று முப்பதுலேருந்து காலை பத்து மணிக்குள்ளே பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யணும். இப்படி வழிபாடு செய்யும்பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றங்கள் நமக்கு ஏற்படும். இதை நம்ம சரிவர உபயோகப்படுத்தி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய பொருளாதாரத்தில் நல்ல பிரம்மாண்ட ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தீரும். காலை பத்து மணி வரைக்கும் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். காலையில் சீக்கிரமாகவே கோயிலுக்கு போயிட்டு பத்து மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் முடிச்சிடணும். இந்த வழிபாட்டை செய்ய ஏதாவது ஒரு குறிப்பிட்ட முறை இருக்குதா அப்படின்னா ஆமாங்க. கையில் ஒரு இருபத்தி ஏழு பூக்களை எடுத்துகிட்டு போங்க. எந்த வகையான பூக்களாக இருந்தாலும் சரி, இருபத்தி ஏழு பூக்கள் இல்லைன்னா இருபத்தி ஏழு துளசி இலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பெருமாளின் கருவறையை கொடிமரத்தோடு சேர்த்து இருபத்தி ஏழு முறை சுற்றி வரணும். அந்த எண்ணிக்கை தவறாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இருபத்தி ஏழு பூக்களோ அல்லது துளசி இலையோ எடுத்துகிட்டு போகிறோம். ஒவ்வொரு சுற்று முடிந்ததும் ஒரு ஒரு பூவை கொடிமரத்தின் பாதத்தில் போடணும். பிரதட்சணம் முடிச்சதுக்கப்புறம் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தலாம் இல்லை அர்ச்சனை செய்யலாம். இருபத்தி ஏழு முறை பெருமாளை வலம் வரும்பொழுது உங்களுக்கு தெரிந்த பெருமாளோட ஸ்லோகங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைனாக்கா நாராயணா நாராயணா இப்படி சொல்லியபடியே நீங்கள் பிரதட்சணம் செய்யலாம். வியாபாரத்திலையும் செய்யும் வேலையிலும் சீக்கிரம் முன்னேற்றம் அடையணும், காரிய தடை விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சுற்றி வரும்பொழுது ஓம் அனிருத்ரனே நமக, ஓம் அனிருத்ரனே நமக அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் சுற்றி வரலாம். இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் நோய் நொடி பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுற்றும் போது விஷ்ணுபதி புண்ணியகால நேரத்தில் ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக இந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லி நடந்து வ சுற்றி வரலாம். இது எதையுமே உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி கூட நீங்கள் சுற்றி வரலாம். இப்படி சொல்லிக்கிட்டே நீங்கள் சுற்றி வந்து உங்களுடைய வேண்டுதலை பெருமாள்கிட்ட சொன்னாலும் நிச்சயமாக அது பலிக்கும். ஏகாதசி எப்படி விஷ்ணுவிற்கு சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். வருடத்தில் நான்கு முறை மட்டுமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு பனிரெண்டு ஏகாதசி வழிபாடு செய்யறதற்கு சமம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
வருடத்தில் வரக்கூடிய இந்த நான்கு நான்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்துலேயும் நம்ம தொடர்ந்து பெருமாளை வழிபாடு செய்து வரும் பொழுது பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும். செல்வ செழிப்பான வளமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். விஷ்ணுபதி வழிபாடு செய்து வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த வழிபாடை நம்ம செய்யலாம். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாவதற்கு நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த நேரத்தில் உங்களால் கோவிலுக்கு போயிட்டு வழிபட முடியலைனாலும் அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருந்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலையை நீங்கள் பெருமாளுக்கு நீங்கள் கட்டி மாலையாக தொடுத்தும் போடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு தீப வழிபாடு ரொம்பவே முக்கியம். தீப வழிபாட்டில் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு தாம்பாளத்தில் வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதில் கொஞ்சம் சில்லறை காசுகளை போட்டு உங்களுக்கு தெரிந்த விஷ்ணு பகவானோட ஸ்லோகம், மகாலட்சுமி தாயாரோட ஸ்லோகத்தையும் நீங்கள் சேர்ந்து நீங்கள் இந்த நேரத்தில் சொல்லி வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் வைப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். அந்த ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சம் ஏலக்காய் கூட நீங்கள் கலந்து போட்டு நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் இந்த தீபம் எரிஞ்சு முடிஞ்சதும் அந்த இலைகள் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வந்து அந்த இலையை ஓர தண்ணியிலையோ இல்லை கால்படாத செடி கொடியிலையோ போட்டுருங்க. காயினை அதை வச்சு வச்சிருக்கக்கூடிய காசை எடுத்து நீங்கள் சுப செலவிற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த தீப வழிபாட்டை கூட நீங்கள் செய்து பார்க்கலாம். பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதத்தின் முதல் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதிகாலை ஒன்று முப்பதுலேருந்து பத்து மணி, காலை பத்து மணி வரைக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது இருக்குது. நீங்கள் ஒரு ஐந்து மணி ஆறு மணிக்கே உங்களுக்கு கோவிலுங்கிறது திறக்கப்பட்டிருக்கும். ஆறு மணிக்கு மேலே கூட நீங்கள் போயிட்டு உங்கள் வழிபாடை பத்து மணிக்குள்ளார நீங்கள் செய்து முடிச்சுட்டு வந்துடுங்க. உங்களுக்கு நேரம் எப்படி இருக்கோ அதுக்கு ச அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் மறக்காமல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வணங்குங்க. பனிரெண்டு ஏகாதசி விரதம் இருந்த பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய கர்ம வினை, நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். நம்முடைய கர்மா குறைஞ்சது, நம்ம செய்த பாவங்கள் குறைஞ்சாலே போதும், நல்லது நம்மளை தேடி தானாக வர ஆரம்பிக்கும். நம் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம் கடின உழைப்போட இது போன்ற வழிபாடுகளை நம்ம சேர்த்து செய்யும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.